பக்தி மேலாவின் தோழர் தொழில்கள் அனைவருக்கும் வணக்கம் நாம் ஸ்ரீரடி சாய்பாபா கதையை தொடர்ந்து பார்த்துட்டு வரோம் இன்றைக்கி விஷ்ணு சகசரநாமம் ஸ்ரீமத் பாகவதம் இவற்றை கொடுத்து அணுகலும் எப்படி செய்கிறார் சாய்பாபா அப்படின்னோ தீஷித்தின் விட்டல் காட்சி கீதா ரகசியம் கபேட குடும்பம் இதை பற்றியும் பார்க்க போகிறோம் பாபா தமது ஸ்பரிசத்தால் புனிதப்படுத்தி மத சம்பந்தமான நூல்களை பாராயணத்துக்காகவும் இதர விஷயங்களுக்காகவும் பக்தர்களுக்கு அளித்து எஞ்ஞனம் அனுகூலம் செய்தார் என்பதை பார்க்கலாம் ஒரு மனிதன் கடலில் முழுகும்போது எல்லா தீர்த்தங்களிலும் புனித ஆறுகளிலும் நீராடிய புண்ணியம் அவனை வந்தெழுதுகிறது அதே மாதிரியாக ஒரு மனிதன் சத்குருவின் பாதங்களில் அடைக்கலம் புகும்போது மூவரின் அதாவது பிரம்மா விஷ்ணு மகாதேவர் பரபிரமத்தையும் வணங்கும் பேரு அவனுக்கு உண்டாகுது கற்பக தருவும் ஞானசாகரமும் நமக்கு ஆன்ம உணர்வை அளிப்போருமான சாயிக்கு ஜெயம் உண்டாகட்டும் ஓ சாய் தங்களது கதைகள் பால் எங்களுக்கு ஆர்வம் உண்டாக செய்யுங்கள் சாதக பறவை மேகங்களில் உறையும் நீரை பருகி இன்பம் அடையும் இதை கற்போரும் கேட்போரும் அதே மனநிறைவு பங்கில் இவைகளை ஆர்வத்துடன் பருகட்டும் தங்களது கதைகளை கேட்டுக்கொண்டிருக்கும் போதும் அவர்களுக்கும் அவர்களது குடும்பமும் சாத்திக உணர்வுகள் அனைத்தையும் பெறட்டும் அதாவது மனம் உருகி கண்களில் நீர் நிறைய அவர்கள் மூச்சு ஒரே சீராக அமைந்து அவர்கள் மனம் அமைதியடைந்து மயற்கூச்செறிந்து அமுழுது அழுது தேன்பி உடல் குழுங்கட்டும் எங்கள் பகமையும் வித்தியாசங்களும் பெரியவனாயின் சிறியவனாயின் மறைந்தொழியட்டும் இவர்கள் எல்லாம் நடந்தால் குருவின் கிருபை அவன் மீது மலர்ந்திருக்கிறது என்பது பொருள் இத்தகைய உணர்வுகள் உண்பால் எழும்போது குரு மிக மிக மகிழ்கிறார் மகிழ்கிறார் ஆத்ம உணர்வு என்னும் லட்சியத்தில் உனக்கு நிச்சயமாக வழிகாட்டுவார் பாபாவிடம் முழுமையான இதயபூர்வமான சரணாகதி எய்துதலே மாயையின் பிடிகளிலிருந்து விடுபடுவதற்கு மிக சிறந்த வழியாகும் மாயைக்கு அப்பால் வேதங்களால் உன்னை எடுத்து செல்ல முடியாத மாயைகளுக்கு மாயைக்கு அப்பால் வேதங்களால் உன்னை எடுத்து செல்ல முடியாது சத்குரு ஒருவரே அஞ்சலம் செய்ய முடியும் பரம்பொருளை எல்லா ஜீவராசிகளிடமும் காண முடியும் புனிதமாக்கப்பட்ட நூலை அளித்தல் அதாவது விஷ்ணு சகசரநாமம் ஸ்ரீமத் பாகவதத்தை எப்படி கொடுத்து அவர் வந்து அனுகூலம் பண்ணுறாருன்றதை நம்ம பார்க்கலாம் பாபா உபதேசம் அளிக்கும் பழைய முறைகளை முந்தைய அத்தியாயங்களை நம்ம பார்த்தோம் அதில் ஒரு முறையை இப்போ பார்க்கலாம் தாங்கள் சிறப்பாக பாராயணம் செய்ய விரும்பிய சில மத சம்பந்தமான நூல்களை பாபாவிடம் எடுத்து சென்று அவரது திருக்கரங்கள் பட்டு புனிதம் ஆக்கப்பட்ட பின் அவைகளை திரும்ப பெற்றுக்கொள்வது சிலரின் வழக்கமாக இருந்து வந்தது அத்தகைய நூல்களை அவர்கள் தினந்தோறும் படிக்கும் போது பாபா அவர்களுடன் இருப்பதாக உணர்ந்தனர் ஒரு முறை ஹாஹா மகாஜனி ஏக்நாத் பாகவதம் புத்தகம் ஒன்று சீரடிக்கு வந்தார் ஒன்றுடன் சீரடிக்கு வந்தார் ஷாமா இந்நூலை படிப்பதற்காக மசூதிக்கு எடுத்து சென்றார் பாபா அதை அவரிடம் வாங்கி இங்கும் அங்குமாக சில பக்கங்களை புரட்டிவிட்டு ஷியாமாவிடம் திரும்ப அழைத்து இதை நீ வைத்துக்கொள் என்றார் உடனே ஷியாமா அது காகா உடையது அவருக்கு அதை திரும்ப கொடுத்து விட வேண்டும் அப்படின்னு சொன்னார் அதுக்கு பாபா இல்லை இல்லை நான் அதை உனக்கு அளித்ததால் நன்மைக்காக உன்னிடமே வைத்துக்கொள் உனக்கு அது பயன்படும் இவ்விதமாக பல நூல்கள் சியாமளுடன் ஒப்படைக்கப்பட்டன காகா இன்னும் சில நாட்களில் மற்றொரு பாகதத்துடன் வந்து அதை பாபாவின் கரங்களில் அளித்தார் பாபா அவருக்கு அதை பிரசாதமாக திரும்ப அழித்து அதை நன்றாக பாதுகாக்கும்படியும் அது அவரை நல்ல நிலையில் வைத்திருக்கும் என்றும் கூறினார் அதை வணக்கத்துடன் பெற்று கொண்டார் அடுத்து ஷியாமாவும் விஷ்ணு சகஸ்ரநாமமும் ஷியாமா பாபாவின் மிகப்பெரிய நெருங்கிய பக்தர் விஷ்ணு சகசரநாமத்தின் ஒரு பிரதியை பிரசாதமாக அவருக்கு அளிப்பதன் மூலம் பாபா அவருக்கு அருள் செய்ய விரும்பினார் ஒரு முறை ஒரு ராம்தாசி பக்தர் சீரடிக்கு வந்து அங்கு சில காலம் இருந்தார் அவர் தினந்தோறும் பின்பற்றிய ஒழுங்குமுறை கீழ் வருமாறு அதாவது என்னன்னா அதிகாலையில் அவர் எழுந்திருந்து முகம் கழுவி குளித்துவிட்டு காவி ஆடை உடித்து கொண்டு திருநீற்றை உடலில் தரித்துக்கொண்டு விஷ்ணு சகசரநாமம் அத்தியாயம் ராமாயணம் ஆகிய புனித நூல்களை நம்பிக்கையுடன் படிப்பார் அவர் இவற்றை அடிக்கடி பலமுறை படித்தார் சில நாட்களுக்குப் பின்னர் பாபா விஷ்ணு சகசரநாமத்தை ஷியாமாவுக்கு ஆரம்பித்து வைத்து அவருக்கு அருள் செய்ய நினைத்தார் எனவே ராம்தாசியை தன் அழைத்து நான் தாங்க முடியாத வயிற்று வழியால் அல்லலுறுகிறேன் சூரத்தாவரை தாவரை அதாவது மிதமான பேதி மருந்து உட்கொண்டால் நன்றி வழி நிற்காது எனவே கடைவீதிக்கு போய் இம்மருந்தை வாங்கிவா என்றார் பின்னர் தமது யா யதாஸ்தனத்திலிருந்து இறங்கி ராம்தாசி படித்துக்கொண்டிருந்த இடத்துக்கு வந்து விஷ்ணு சகசனநாமத்தை எடுத்து தமது இடத்துக்கு வந்து ஷியாமாவிடம் ஓ ஷியாமா இப்புத்தகம் மிகவும் பயனுள்ளது பலனுள்ளது எனவே இதை உனக்கு பரிசளிக்கிறேன் ஒருமுறை நான் தீவிரமாக கஷ்டப்பட்டேன் எனது இதய துடிக்க தொடங்கியது என் உயிர் மிகவும் ஆபத்தான நிலையில் இருந்தது அத்தகைய தருணத்தில் நான் இந்நூலை எனது மார்போடு வைத்து அழைத்து கொண்டேன் அப்போது அது எத்தகைய ஆறுதலை அளித்தது அல்லாவே என்னை காப்பாற்றி கீழங்கி வந்தார் என்று நினைத்தேன் எனவே இதை உனக்கு கொடுக்கிறேன் மெதுவாக படி தினந்தோறும் குறைந்தபட்சம் ஒரு நாமத்தையாவது படி இது உனக்கு நன்மை செய்யும் அப்படின்னு சொன்னார் அதை கேட்ட ஷியாமா அது எனக்கு வேண்டாம் அதன் சொந்தக்காரனான ராம்தாசி ஒரு பைத்திய பிடிவாதக்காரன் கோபக்காரன் நிச்சயம் என்னுடன் சண்டைக்கு வருவான் மேலும் நான் ஒரு பட்டி காட்டான் அதனால் எனக்கு இந்நூலில் உள்ள சமஸ்கிருத எழுத்துக்கள் படிக்க தெரியாது அப்படின்னு சொன்னது மூன்று மட்டும் இல்லாமல் எனக்கு இந்த புக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு அதுக்கு பாபா ஷியாமா பாபா தமது ஜெய்கின் மூலம் தன்னை ராம்தாஸுக்கு எதிராக கிளப்பி விடுவதாக நினைத்தார் பாபா அவருக்காக என்ன நினைத்தார் என்பதை பற்றி எல்லமே அவருக்கு இல்லை சியாமா ஒரு பட்டிக்காடாக இருந்தபோதும் அவருடைய நெருங்கிய பக்தராகியால் இந்த விஷ்ணு நாமத்தை அவர் கழுத்தில் சூட்டி உலகத் துன்பங்கள் என்று அவரை காக்க பாபா எண்ணியிருக்க வேண்டும் கடவுள் நாமத்தின் சக்தி யாவரும் அறிந்ததே அது நம்மை எல்லா பாவங்களின்றும் காப்பாற்றி பிறப்பு இறப்பு சூழல் என்றும் நம்மை விடுதலையாக்கிறது விட சுலபமான சாதனம் வேறெதுவும் இல்லை நம் மனதை மிக சிறந்த முறையில் அது தூய்மைப்படுத்துகிறது அதற்கு எவ்வித சடங்கு முறைகளோ தடையோ கிடையாது அது அவ்வளவு சுலபம் அவ்வளவு பயனுள்ளது ஷியாமா இந்த சாதனையில் ஆர்வம் கொள்ளாதவளாய் இருப்பினும் பாபா இதைத்தான் ஷியாமாவை செய்யும்படி விரும்பினார் எனவே பாபா அதை அவர் மேல் திணித்தார் ஏக்நாத் மகாராஜா இம்மாதிரியாக ஒரு ஏழை பிராமணிடம் விஷ்ணு சகசரநாமத்தை திணித்து அவனை காப்பாற்றினார் என்று வெகு நாட்களுக்கு முன்பே கூறப்பட்டிருக்கிறது விஷ்ணு சகசரநாமத்தை பாராயணம் செய்வதும் மனதை தூய்மைப்படுத்துகின்ற திறந்த அகலமான வழியாகும் எனவேதான் பாபா இதை ஷியாமாவிடம் தி திணித்தார் ராம்தாசி சுரத்தாவரை விதைகளுடன் உடனே திரும்பினார் அங்கிருந்த அண்ணா நிகர் நாதர் வேலையில் செய்ய விரும்பி நடந்ததையெல்லாம் அவரிடம் உரைத்தார் ராம்தாசி உடனே கோபத்தால் உதித்தார் தனது முழு விரியுடன் ஷியாமாவிடம் இறங்கி வந்தார் தனக்கு வயிற்றுவலி என்ற பெயரில் மருந்து வாங்கி வர அவரை அனுப்பும்படி பாபாவை தூண்டிவிட்டது ஷியாம்தான் என்றும் இவ்வாறாக அவரது புத்தகத்தை எடுத்துக்கொண்டார் என்றும் கூறினார் ஷியாமாவை அவர் திட்டமும் செய்து அவர் புத்தகத்தை திருப்பி தரவில்லை ஆனால் அவர் முன் தன் மண்டையை உடைத்து கொள்ளப் போவதாகவும் கூறினார் ஷியாமா அமைதியாக அவருடன் எதிர்த்து பார்த்தார் அது பயனளிக்கவில்லை பின் பாபா அன்புடன் அவரை நோக்கி ஓம் ராம்தாசி என்ன விஷயம் ஏன் இவ்வளவு கலங்கி போயிருக்கிறாய் ஷியாமா நம் பையன் இல்லையா வீணாக அவனையும் திட்டுகிறாய் திட்டிக்கிறாய் இவ்வளவு சண்டை போடும்போதும் சண்டை போடும் ஆளாக நீ எப்படி இருக்கிறாய் மிருதுவான இனிமையான மொழிகளை பேச ஒன்னால் முடியாதா நீ தினந்தோறும் இந்த புனித நூலை படிக்கிறாய் எனினும் உன் மனது தூய்மையற்றதாயும் உனது உணர்வுகளை கட்டுப்பாடில்லாமலும் இருக்கின்றன நீ என்ன ராம்தாசி ஓ இவைகள் எல்லாவற்றும் நீ பற்றற்று கவனம் என்று இருக்க வேண்டும் இந்த புத்தகத்தை நீ இவ்வளவு அதிகமாக விரும்புவது வியப்பா இல்லை உண்மையான ராம்தாசிக்கு மமதா அதாவது பற்று இருக்கக்கூடாது ஆனால் சமதா எல்லோரையும் ஒன்று என பாவிக்கும் பண்பு இருக்க வேண்டும் ஷியாமா பையனுடன் ஒரு புத்தகத்துக்காக நீ இவ்வளவு சண்டை செய்து கொண்டிருக்கிறாய் போ உன் இடத்தில் அமர்ந்து கொள் பணம் கொடுத்தால் ஏராளமாக புத்தகங்கள் கிடைக்கும் ஆனால் மனிதர்கள் கிடைக்க மாட்டார்கள் நன்றாக நினைத்து பார்த்து தயவுள்ளவனாய் இரு உன் புத்தகம் என்ன மதிப்பு பெறும் ஷியாமாவுக்கு அதை பற்றி கவலை இல்லை நான் தான் அதை எடுத்து அவனிடம் கொடுத்தேன் உனக்கு அது மனப்பாடமாக தெரியும் ஷியாமா அதை படித்து பலனடைய வேண்டும் என்று நான் எண்ணினேன் எனவே தான் அதை அவனிடம் கொடுத்தேன் என்றார் பாபாவின் மொழிகள் எவ்வளவு இனிமையாக இருக்கின்றன அவைகளின் பலன் ஆச்சரியமானது ராம்தாசி அமைதியானார் ஷியாமாவிடம் அதற்கு பதிலாக பஞ்சரணி கீதை ஒன்று எடுத்து கொள்வதாக கூறினார் ஷாமா அதிக சந்தோஷமடைந்து ஒன்று ஏன் பதிலாக உனக்கு பத்து பிரதிகள் தருகிறேன் என்று கூறினார் முடிவாக இவ்விஷயம் சமாதானத்துக்கு வந்தது எந்த கடவுளை அறிய வேண்டும் என்று அவர் கவலைப்பட்டது கவலைப்பட்டதும் கிடையாது அவரை பற்றி விஷயங்கள் அடங்கியுள்ள பஞ்சசரித்தினி கதையை ராம்தாசி கேட்டது ஏன் தினந்தோறும் மசூதியில் பாபாவின் முன் மத புத்தகங்களை படித்து ராம்தாசி ஷியாமாவிடம் அவர் முன்னிலேயே சண்டை செய்வனே என்ற கேள்விகளையெல்லாம் கருதும் கால் பழியை யாரிடம் ஒதுக்குவது என்பதையும் யாரை திட்டுவது என்பதையும் நாம் அறியோம் இந்நிகழ்ச்சி நடந்திராவிட்டால் நாமத்தின் மகிமை விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் ஆகிய விஷயங்கள் எல்லாம் ஷியாமாவின் அறிவிற்கு எட்டியிருக்காது என்பதை மட்டும் நாம் அறிவோம் எனவே பாபாவின் கற்பிக்கும் முறையும் ஆரம்பித்து வைக்கும் முறையும் விசேஷமானது என்று நாம் காண்கிறோம் இவ்விஷயத்தில் ஷாம அநூலை படிப்படியாகவே கற்க செய்தார் பூனே இன்ஜினியரிங் கல்லூரி பேராசிரியர் ரா ஸ்ரீமன் ின் மருமகனான பேராசிரியர் நார்கே என்பவருக்கும் அதை விவரித்து சொல்லும் அளவுக்கு அதில் வல்லமை பெற்றார் அடுத்து விட்டல் காட்சி ஒரு நாள் காகா சாஹிப் தீஷித் சீரடில் உள்ள தனது வாதாவில் காலை குளியலுக்கு பின் தியானம் செய்து கொண்டிருக்கும் போது விட்டலின் தெய்வீக காட்சி ஒன்று கிடைத்தது அதன் பின்பு பாபாவை அவர் காண சென்ற போது விட்டல் பாட்டில் வந்தாரா நீர் அவரை காணவில்லையா அவர் மிகவும் நழுவல் பேர்வழி இருக அவரை பிடித்து கொள்ளும் இல்லாவிட்டில் உமக்கு டேக்கா கொடுத்து விட்டு ஓடி போய்விடுவார் என்று கூறினார் பாபா பின்னர் மத்தியான வேளையில் பண்டரிபுரத்து விட்டலின் இருபது இருபத்தைந்து படங்களுடன் ஒரு வியாபாரி வந்தான் தான் தியானத்தில் கண்ட விட்டலின் உருவத்துடன் அது அப்படியே அச்சாக பொருந்திருப்பதைக் கண்டு தீஷித் அதிசயமடைந்தார் பாபாவின் மொழிகளின் நினைவு கூர்ந்து மிகுந்த விருப்பத்துடன் ஒரு படத்தை வாங்கி தனது பூஜை அறையில் வழிபாட்டுக்காக வைத்தார் அடுத்து கீதா ரகசியம் பிரம்மவித்தையை கற்பவர்களை பாபா எப்போதும் நேசித்தார் அவர்களை ஊக்குவித்தார் உதாரணத்துக்கு ஒன்று ஒரு முறை பாபா சாஹிப் ஜோக் ஒரு பாசலை பெற்றார் லோகமானிய திலகர் எழுதிய கீதா சகசயத்தின் ஒரு பிரதி அதனுள் இருந்தது தனது அக்களில் அதை வைத்தவாறு மசூதிக்கு வந்து அவர் பாபாவின் முன் வீழ்ந்து படிந்தபோது பாசல் பாபாவின் பாதத்தில் சென்று விழுந்தது பாபா அது என்ன என்று விசாரித்தார் அவ்விடத்திலேயே பார்சல் உடைக்கப்பட்டு அப்புத்தகம் பாபாவின் கரத்தில் வைக்கப்பட்டது எங்கும் அங்குமாக அதன் சில பக்கங்களை அவர் புரட்டிவிட்டு தமது பையிலிருந்து ஒரு ரூபாய் எடுத்து அதன் மீது வைத்து அதை ஜோகியிடம் அழைத்து இதை முழுமையும் படி உனக்கு நன்மை விளையும் என்றார் அடுத்து கபர்டே குடும்பம் கபர்டேயை பற்றி சில விளக்கங்களுடன் இந்த அத்தியாயத்தை நம்ம முடிச்சுக்கலாம் ஒரு முறை தாத்தா சாஹிப் கபர்டே தன் குடும்பத்துடன் சீரடிக்கு வந்து சில மாதங்கள் தங்கியிருந்தார் ஆங்கிலத்தில் பதிக்கப்பட்டு தற்போது தமிழில் கபடே டைரியாக மொழிபெயர்க்கப்பட்ட சமஸ்தானத்தில் வெளியிடப்பட்டுள்ளது தாதா சாஹிப் சாதாரண மனிதர் அல்ல அமர் அவர் அமராவதியின் மிகப்பெரிய பணக்காரர் மிகவும் புகழ்பெற்ற அட்வொகேட்டும் டெல்லி கவுன்சிலின் அங்கத்தினருள் ஒருவரும் ஆவார் மிகுந்த புத்தி சாதித்த உடையவரும் மிக சிறப்பான பேச்சாளரும் ஆவார் ஆயினும் பாபாவின் முன் வாய் திறக்க அவருக்கு தைரியமில்லை பெரும்பாலான பக்தர்கள் பாபாவுடன் அடிக்கடி பேசி விவாதித்தனர் ஆனால் கபர்டே நூல்கர் பூட்டி ஆகிய மூவர் மட்டும் எப்போதும் மௌனமாக இருந்தனர் அவர்கள் சாந்தம் எளிமை பொறுமை நற்பண்பு வாய்க்க பெற்றவர்கள் தாதா சாஹேப் மற்றவர்களுக்கு பஞ்ச சதிசதியை அதாவது புகழ்பெற்ற வித்யாரனால் ஏற்றப்பட்ட அத்வைத்த தத்துவத்தை பற்றிய பிரசித்தமான சமஸ்கிருத நூலை தான் அப்படி சொல்வாங்க படித்து விளக்கம் செய்யும் வல்லமை உடையவர் அவருக்கு மசூதி மசூதிக்கு பாபாவை முன் வந்த பிறகு ஒரு வார்த்தை கூட பேச மாட்டார் வேதங்களில் கூட ஒருவன் எவ்வளவுதான் கற்று தேறியிருப்பினும் பிரம்மத்தை அறிந்தவன் முன் உண்மையிலேயே விடுகிறான் ஆன்ம அறிவின் முன் கல்வி பிரகாசிக்க முடியாது தாதா சாஹிப் நான்கு மாதங்கள் தங்கியிருந்தார் ஆனால் அவர் மனைவியோ ஏழு மாதங்கள் தங்கியிருந்தார் இருவரும் தங்களின் ஷீரடி வாசத்தை பற்றி மிகவும் மகிழ்ச்சி அடைந்தனர் திருமதி கபேடே பாபாவினால் விசுவாசம் பக்தி ஆழ்ந்த அன்பு இவைகளெல்லாம் கொண்டிருந்தாள் ஒவ்வொரு மதியமும் மசூதிக்கு அவளே பாபாவுக்கு நைவேதியம் எடுத்து வருவாள் அது பாபாவால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பின்புதான் அவள் உண்ண செல்வாள் அவளது நிதானமான உறுதியான பக்தியை மற்றவர்கள் காட்ட பாபா விரும்பினார் ஒரு நாள் அவள் சன்சா அதாவது கோதுமை பலகாரம் பூரி சாதம் சூப்பு சர்க்கரை பொங்கல் வற்றல் இவைகளுடன் மசூதிக்கு வந்தாள் வழக்கமாக மணிக்கணக்கில் காக்கும் பாபா உடனே எழுந்திருந்து தனது சாப்பாட்டை இடத்திற்கு சென்று பாத்திரத்தில் முடியை எடுத்துவிட்டு ஊக்கத்துடன் அவைகளை உண்ணத் தொடங்கினார் ஷியாமா ஏன் இந்த பாராபட்சம் மற்றவர்களின் உணவை வீசி அவைகளை கண் கண்ணெடுத்து பார்ப்பதற்கு கவலை கொள்ளாமல் இருக்கிறீர்கள் ஆனால் இதையே தாங்களோ ஊக்கத்துடன் வாங்கிறீர்கள் இதற்கு நியாயம் செய்யுங்கள் இப்பெண்மணியின் பலகாரங்கள் மட்டும் ஏன் அவ்வளவு இனிமையாக இருக்கின்றது இது எங்களுக்கெல்லாம் ஒரு பிரச்சனையாகவே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க உன்னை பாபா அதுக்கு என்ன சொல்றாருன்னா உண்மையிலே இவ்வுணவு அசாதாரணமானது தான் முந்தைய பிரிவில் இவள் ஒரு வியாபாரியின் கொழுத்த பசுவாக அதிக பால் கொடுத்து வந்தாள் பின்னர் அவள் மறைந்து ஒரு தோட்டக்காரன் குடும்பத்திலும் பின்னர் சஸ்திரிய குடும்பம் ஒன்றிலும் பிறந்து ஒரு வணிகனை திருமணம் செய்து கொண்டாள் பின்னர் ஒரு பிராமண குடும்பத்தில் பிறந்தாள் மிக நீண்ட காலத்துக்கு பின் நான் அவளை காண்கிறேன் அவளது பாத்திரத்திலிருந்து சில அன்பு கவலங்களை நான் உண்பேன் இவ்வாறு கூறிக்கொண்டே அவளது பலகாரத்துக்குரிய முழு தீர்ப்பையும் வழங்கி தமது வாய் கை முதலியவற்றை கழுவி கொண்டு மனை நிறைவின் அறிகுறி தமது இருக்கையில் அமர்ந்தார் பின்னர் அவள் வணங்கி அவர் கால்களை பிடித்துவிடத் தொடங்கினாள் பாபா அவளுடன் பேசத் தொடங்கி தம் கால்களை பிடித்து விட்டு கொண்டிருந்து அவளது கைகளை ஆதாரமாக பிடித்துவிடத் தொடங்கினார் இந்த பரஸ்பர சேவையை கண்டுவிட்டு ஷியாமா வேடிக்கை செய்ய ஆரம்பித்தார் இது நன்றாக இருக்கிறது கடவுளும் பக்தியையும் ஒருவருக்கொருவர் சேவை செய்து கொள்வதை காண்பது அற்புத காட்சியாகும் என்றார் அவளது விசுவாசமான சேவையை கண்டு பாபா அவளை மெதுவான மிருதுவான அற்புதமான குரலில் ராஜாராமா ராஜாராமா என்று அப்போதிலிருந்து எப்போதும் சமஸ்கும்படியாக கூறி இதை நீ செய்து வந்தால் உனது வாழ்க்கையின் நோக்கத்தை எய்துவாய் உனது மனம் சாந்தி பெற்று பெருமளவும் நீ பயனடைவாய் அப்படின்னு சொன்னார் ஆன்மீக விஷயங்களைப் பற்றி பழக்கமில்லாதவர்களுக்கு இது ஒரு சாதாரண விஷயமாக தோன்றும் உண்மையில் அது அவ்வாறு இல்லை சக்திபாத் என்று அழைக்கப்படும் குருவின் சக்தியை சீரனுக்கும் மாற்றி விடுவதாகும் பாபாவின் மொழிகள் எவ்வளவு வல்லமை வாய்ந்தவைகளாகவும் பலனுள்ளவைகளாகவும் இருக்கின்றன ஒரே வினாடியில் அவைகள் அவளது உள்ளத்தை துளைத்து அங்கே பிடித்துக் கொண்டன குருவுக்கும் சீரனுக்கும் இருக்க வேண்டிய உறவுத்தன்மையை பற்றி இந்நிகழ்ச்சி நமக்கு விளக்குகிறது இருவரும் ஒருவருக்கொருவர் அன்பு கூர்ந்து சேவை செய்ய வேண்டும் அவர்களிடையே எவ்வித பாகுபாடும் வித்தியாசமும் இல்லை இருவரும் ஒருவரே ஒருவர் இல்லாமல் மற்றவர் வாழ முடியாது சீடன் குருவின் பாதங்களில் தனது தலையை வைப்பது புறத்தோற்றமே உண்மையில் அந்தரங்கமாக அவர்கள் ஒன்றேயாம் அவர்களுடைய எவ்வித பாகுபாட்டையும் காண்பவன் இன்னும் பக்குவம் அடையாதவன் ஒழுங்கற்றவன் ஸ்ரீ சாயே பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும் தொடர்ந்து பயணிப்போம் இறையர்களோடு மீண்டும் உங்களை நாளைக்கு இந்த தொடர்ச்சியோடு காண்கிறேன் அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழி தொடர்ந்து ஆதரவளித்து வருவதற்கு மிக்கவும் நன்றி மீண்டும் சந்திப்போம் நன்றி வணக்கம்